கிடாரி மாடு.
ம்.
கிடாரி மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல அழகான கொம்பு தலை.
ஓகே.
மாட்டை பொறுத்தவரை எல்லாரும் HF நினைப்பீங்க, HF கிடையாது, பிளாக் ஜெர்சி மிக்சிங்.
மிக்சிங்.
எதுக்குன்னா அந்த முகத்தை பாருங்க, முகம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கட்ட முகமா இருக்கும், சின்ன முகமா இருக்கும், நல்ல வெள்ளடி கொம்போட இருக்கும்.
சின்ன முகமா இருக்கா? ஆ.
காதுல முடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு காதுக்கு ஒரு காது அப்படியே அழகா சேரும். உங்களுக்கு வந்து வீடியோல தெரியாது கண்டிப்பா, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத வச்சு பார்த்துக்கோங்க.
ஓகே ஓகே. ம்.
நேர்ல வந்து பார்த்து அதை வந்து தெளிவா இது பண்ணிக்கோங்க.
ஓகேண்ணா.
மாட்டை பொறுத்தவரையில தலையத்து கிடேரி தான்.
ம்.
சரியா?
ம்.
4 பல்லு இப்போ 6வது பல்லுக்கு முளைக்கக்கூடிய கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே ஓகே.
ஆமா, மாட்டை பொறுத்தவரையில ஒரு குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12 to 15 நாள் பிடிக்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பர் பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணா.
ஆமா, ஆனா வெள்ளை மர பிரீடுங்கிறதால எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
Okay okay.
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாடுகளை ரெடி பண்றதுக்காகவே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மாசம் 20 நாள் வளர்ப்புல தான் மாடுகளை கொண்டு வருவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பெரும்பாலும் நம்ம வந்து 20 நாள் வளர்ப்புங்க போய் மாடுகளை பொறுத்தவரை நீங்க பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. பால் கொடி நரம்பு பாருங்க, தலையத்திலே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா.
அதே மாதிரி கருங்காம்பு மாடுகளை பொறுத்தவரை ஃபுல் மடி வைக்கலங்கிறதால உங்களுக்கு காம்பு எல்லாமே ரொம்ப தெரியாது முன் சைடுல.
Okay okay.
ஏன்னா காம்படி தான் வச்சிருக்கு.
ஓகேண்ணா.
பெருங்கூட்டு வர்க்கத்துல உள்ள மாடு.
ம்.
நீங்க வந்து உங்களுக்கு மாடு யாரா இருந்தாலும் போன உடனே கறந்துறவங்க கூடிய ஆசையில தான் மாடுக்கு வாரீங்க.
கண்டிப்பா.
பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரு 20 நாள் பிடிக்கிற மாதிரி மாடுகள் எடுக்கும்போது நம்ம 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 கிளைமேட்டுக்கு பயப்பட வேண்டாம்.
நம்மளோட கிளைமேட்டுக்கு.
இப்பவும் நம்ம கிளைமேட்டுக்கு கேரண்டி சொல்லிடுவோம்.
Okay okay.
உங்களுக்கு இது தாங்கும் தாங்காதுங்கிறத நம்ம சொல்லிடுவோம்.
ம்.
அவங்க ஃபுட்டுக்கு முதல்ல எடுத்துக்கிடணும்ல, அவங்களோட சாப்பாடு முறைன்னு இருக்குல்ல. இப்போ என்னோட சாப்பாடு முறை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வைக்கோல், அப்புறம் பாத்தீங்கன்னா கோதுமை தவிடு, கடலை புண்ணாக்கு.
ஓகே ஓகே. ம். ஓகே
ஆமா, அது கூட உளுந்தம் தூசி போடுவேன்.
ஓகே.
அடுத்தவங்க சாப்பாடு வேற மாதிரி இருக்கும். நிறைய ஏரியால குச்சி புண்ணாக்கு மட்டும்தான் போடுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க தீவன முறை ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
அவங்க தீவன முறைக்கு ஒரு 20 நாளைக்கு முன்னாடி எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா விலையிலையும் கொஞ்சம் சாதகமா கொடுத்துடலாம்.
ம். ஓகேண்ணா ஓகேண்ணா.
பெருஞ்சனை வரும்போது எனக்கு ஃபுட் காஸ்ட் ஒரு நாளைக்கு லேபர் காஸ்டோட ஒரு நாளைக்கு மாட்டுக்கு தீவன கூலிங்கிறது ஒரு 200 ரூபா தாராளமா வருது. அந்த தீவன கூலி இல்லாம அவங்க எடுத்துட்டு போனாங்கன்னா விலையில சாதகமா கொண்டு போய்.
ஓகேண்ணா. சாதகமா கொடுக்கலாம்.
அண்ணே வணக்கண்ணே.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
அண்ணே நல்லா இருக்கும்ண்ணே.
அண்ணா தங்கள் பெயர் என்ன?
அண்ணே என் பேர் வந்து பாத்தீங்கன்னா விஜய்.
அண்ணா நம்ம பண்ணை எங்கன்னு அமைஞ்சிருக்கு?
அண்ணே நம்ம பண்ண வந்து திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்கண்ணே.
ஓகேண்ணா. நம்மகிட்ட என்ன விதமான மாடுகள் இருக்குண்ணே?
அண்ணே நம்மகிட்ட அதிகமா HF மாடுகள் இருக்கும், ஜெர்சி மாடுகளும் இருக்கும்.
ஓகே
நல்ல உயர்தர மாடுகள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கும்.
ஓகேண்ணா.
ஆமா, பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் மாடுகள் சிலவங்க வேணும்னு சொன்னாங்கன்னா அந்த மாதிரி மாடுகளும் வச்சிருப்போம்.
ஓகே
சில தோதுகளில் கொஞ்சம் கிராஸ் மாடு கிடைச்சாலும் அதை வச்சிருப்போம்.
ஓகேண்ணா.
பெரும்பாலும் அது அளவுக்கு அதிகமா உயர்தர மாடுகள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட சில விஷயங்கள் நம்ம எல்லா வீடியோலையும் சொல்றோம்.
ஓகே
என்னன்னா நம்ம பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நேர்ல வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க.
ஓகே
என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா மாடோட குணங்கள், அதே மாதிரி அவங்களுக்கு கறக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய விஷயத்த மாட்டை வந்து போட்டோல பார்த்தா தெரியாது.
ஓகே.
நேர்ல வந்து பார்த்து இந்த மாடுகளை நம்மளால கறந்து எடுக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய விஷயத்த பார்த்துக்கணும்.
நமக்கு செட் ஆகுதான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
செட் ஆகுதா, உங்க வீட்டுக்கு செட் ஆகுமா? சிலவங்களுக்கு நல்லா தொழு வச்சிருப்பாங்க, சிலவங்க தொழுவே இல்லாம மாடு வாங்க வரவங்க பணம் இருக்கும் அவங்ககிட்ட அப்படிங்கிறதால மாடு வாங்க வந்துருவாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி விஷயங்கிறதால பெரும்பாலும் பார்த்துக்கிட்ட சொல்லிடுவோம்.
ஓகே.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 லிட்டரு கறக்கக்கூடிய மாடா இருந்தா இங்க இருந்து வாங்கிட்டு போறதுக்கு முன்பே நம்ம வந்து இந்த மாடை கறந்துருவோமா, நம்மளால கறக்க கை வலிக்காம கை வந்து 10 லிட்டர் கறக்க மாட்டுக்கு வலிக்கும், கை வலிக்கும்.
நம்மள கறக்க முடியுமா?
அப்போ அந்த வலியெல்லாம் தாங்க முடியுமாங்கக்கூடிய விஷயத்த பார்த்துட்டு வாங்கிட்டு போனாங்கன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
ஓகே.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களால இந்த மாடுகளுக்கு தீவனங்கள் கொடுக்க முடியுமா, அவங்க காட்டுக்கு செட் ஆகுமா, இந்த விஷயத்த கொஞ்சம் பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது.
ஓகேண்ணா. ஓகே.
சரியா?
ம்.
அது மாதிரி ஆசையை மட்டும் பட்டா போதாது, இந்த மாடுகளை வளர்க்க முடியுமாங்கக்கூடிய விஷயத்த பார்த்து வாங்கிக்கோங்க.
ஓகே. ஓகே.
அதான் சொல்றது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சில மாடுகளை எடுக்கிறாங்கன்னா நல்ல மடியை எல்லாத்தையும் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்து எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லிடுவோம்.
ஆ. ம். Okay okay.
என்னன்னா சில பேர் இப்போ பாத்தீங்கன்னா சின மாடு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஈன்னொன்னு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டிகளை மட்டும் பால் குடிக்க விடுறாங்க. மாடை வந்து சீம்பால் கண்ணுக்குட்டிக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நினைக்காங்க. அப்படி கிடையாது. இந்த ஜாதி நாட்டு மாடு மட்டும்தான் கண்ணுக்குட்டிக்கு மட்டும் பால்.
நாட்டு மாட்டுல. Okay okay.
ஜாதி மாடுகள்ல பாத்தீங்கன்னா முத நேர கறவைக்கு 7 லிட்டர் 8 லிட்டர் பால் மடி உள்ள இருக்கும்.
கண்டிப்பா.
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா படிப்படியா ஏறும். குறைஞ்சது ஒரு 15 to 20 நாள்ல அதுல மாடுகளோட இருக்கக்கூடிய கரெக்டான கெப்பாசிட்டி பால் வந்துடும்.
Okay okay.
ஏன்னா 10 நாளைக்கு நம்ம தீவனங்கள் ஏற்றக்கூடாது.
ஓகே.
என்னன்னா 10 நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலான ஒரு நெல்லு தவிடோ நார்மலான கோதுமை தவிடோ அந்த மாதிரி வயிற்றுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனை கொடுக்காத தீவனங்களை கொடுக்கணும்.
கண்டிப்பா.
இன்னொன்று பச்சை தீவனத்தை குறைச்சிக்கணும்.
Okay okay.
இயற்கையான தீவனம் பசு தீவனமா இருந்தாலும் சரி, பச்சை தீவனம் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா மாட்டுக்கு லூஸ் மோஷன் போயிடும்.
ம். கழிச்சல் உண்டாகும்.
ஆமா, அதனால வந்து பாத்தீங்கன்னா மாடு இனி ஒரு 4 நாளைக்கு வைக்க புல் பெரும்பாலும் கொஞ்சம் கூடுதல் கொடுங்க, வைக்கோல்.
ஓகேண்ணா. ஓகே.
அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா 3:1ங்கிற மாதிரி 2 வேளைக்கு வைக்கல் கொடுத்தா ஒரு வேளைக்கு புல் வேணாலும் கொடுங்க. அப்படி கொடுத்தாலும் ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாது.
ஆனா ஒரேடியா புல்லு மட்டும் கொடுக்காதீங்க.
ம்.
பெரும்பாலும் வைக்கல் கொடுத்தாலே நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுல.
ஓகே ஓகே. ஓகேண்ணா.
அது மாதிரி மாடுகள் பெரிய மாடுகள் வாங்கும்போது நல்லா பார்த்து அழகா பார்த்து உங்களுக்கு எது நல்லா இருக்கும், மாடை நீங்க நல்லா கவனிச்சுப்பீங்களா, இந்த மாடை பொறுத்தவரை ஒரு வேலையாச்சும் நம்மளால குளிப்பாட்ட முடியுமா, சில விஷயத்த பார்த்து வாங்குங்கிறதான் எல்லா கஸ்டமர்ட்டையும் சொல்லி விடுறோம்.
ம். ஓகேண்ணா.
அதே மாதிரி உங்களுக்கு முடிஞ்சா மட்டும் மாட்டுக்கு வாங்க. அதே மாதிரி நேர்ல வந்து பார்த்து வாங்கன்னு தான் சொல்றோம். பெரிய பெரிய மாடுகள் வீடியோல பார்த்து உங்களுக்கு தெரியாது. அது மாதிரி வீடியோல நீங்க பார்த்து வாங்கி அதுல வந்து எதுவும் ஃபெயிலியர் ஆயிடக்கூடாது. நீங்க நேர்ல வந்து பாருங்க.
ஓகே ஓகே.
நான் நேர்ல பார்த்து வாங்கி எனக்கே ஏகப்பட்ட ஃபெயிலியர் வருது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நீங்க பார்த்துருந்தா வெளியில உள்ள வீடியோஸ் எல்லாம் நம்ம காட்டக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா இந்த வாரத்துல முத கொண்டு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பெரிய பெரிய லாஸ் வந்துச்சு. ஒரு மாடை வந்து நம்ம கவனக்குறைவுல கட்டி போட்டு போயிருந்தோம், கண்ணுக்குட்டியை நாய் தின்னுட்டு போயிட்டு.
ஓ அப்படி.
அந்த அளவுக்கு கவனக்குறைவு வந்து அது வந்து ஏன் மிஸ்டேக் தான். அதனால உங்களுக்கும் பார்க்க முடிஞ்சாதான் இது பண்ணணும்.
ஐயோ. Okay okay.
ஒரு மாடெல்லாம் கண்ணுக்குட்டி போட்டு 3 நாள் கண்ணுக்குட்டிய காதை மட்டும் கடிச்சு கண்ணுக்குட்டி சாப்பிட்டு போயிருந்தது.
ஐயோ. ஆ.
இப்படிலாம் நடந்தது. அதனால வந்து பெரும்பாலும் பார்த்து வாங்க முடிஞ்சு உங்களாலையும் பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. அதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
ஓகே ஓகேண்ணா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெயிலும் மழையும் சேர்ந்து மாறி மாறி வர்றதால சில நோய்கள் வரும்.
ஓ கண்டிப்பா.
அதெல்லாம் உங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கு அதுக்கு என்னென்ன மெடிசன் இயற்கையா கொடுக்கணுங்கக்கூடிய விஷயத்தை என்கிட்ட கேட்டு பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
இன்னொன்று, நாங்களே மாடுகள் எடுத்துட்டு வர்றதில்ல, சில மாடுகள் எங்களுக்கே எங்க கண்ணையை பிரட்டி ஏகப்பட்ட பிரச்சனை வருது. ஏன்னா இதுல ஒரு மாடு நம்ம கட்டியிருந்தோம், அந்த மாடை வெளியில ஊத்து கட்டிட்டோம்.
ஏன்னா என்ன காரணம்னா அந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா லூஸ் மோஷன் அதிகமாயிருச்சு. அங்க ஒரு சாப்பாடு சாப்பிட்டுருக்கு, அங்க ஒரு சாப்பாடு சாப்பிட்டுருக்கு, கழிச்சல் பயங்கரம்.
கழிச்சல்.
ஒரு நேரத்துக்கு 11-12 லிட்டர் பால் இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே.
இப்ப இருக்கிறது 1.5 லிட்டர் பால் இருக்கு.
அப்படியே குறைஞ்சிட்டு.
அப்படியே குறைஞ்சிருச்சு. ஆனா பால் ஏறிடும். குறைஞ்சது ஒரு 9-8 வரைக்காச்சும் அந்த மாடு தாராளம் வந்துடும்.
ஓகே
பெரிய விலை கூட்டின மாடு நான் எடுத்தது அது.
ஓகே
ஆனாலும் அது வந்து இப்ப நஷ்டத்துல தான் போகணும். 9 லிட்டர் 8 லிட்டர் பாலுக்கு வந்துடும். ஆனா அதுக்கு குறைஞ்சது ஒரு 10 நாள் ஆகும்.
ஓகே ஓகே. 10 நாள் பிடிக்கும்.
10 நாள் தாய மாதிரி ஒரு பெருவர்க்கத்துல தானே போட்டிருக்கு.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில 3 நேரம் வர்றதால எல்லாத்துக்குமே மாட்டை பொறுத்தவரையில பிடிக்கும்.
ஓகேண்ணே.
ஏன்னா கருப்பு, கரிஞ்சவலை, அதே மாதிரி வெள்ளை 3 நேரம் வந்திருக்கு.
ம். ஓகேண்ணே.
குணவாளத்துல ஒரு சூப்பரான மாடு, நல்ல வெள்ளடி கொம்புல உள்ள மாடு.
ஓகே. ஓகேண்ணே.
கொம்பு நல்ல வெள்ளடி கொம்பு வரும்.
ம்.
பாலோட ஃபேட்டுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது.
ஓகேண்ணே.
4 காம்புக்கான இடைவெளிகள் சூப்பரா இருக்கும். மாட்டோட 4 காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே.
கடந்த வாரம் நம்ம போட்ட வீடியோல எல்லா மாடுகளுமே கிட்ட போயிருச்சு. ஒரு 3 மாடு தான் கிடக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆமா, இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கண்டு என்ன கண்டு போடுங்கிறதுக்காக யோசிச்சு தான் கொடுக்கல. ஏன்னா வந்து போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாடு காளை கண்டு போட்டிருந்தது.
ஓகே ஓகே. கண்டிப்பா.
இந்த மாடாச்சும் என்ன கண்டு போடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுக்காம வச்சிருந்தோம். பெண் கண்டு போட்டுருச்சு.
ஓகே.
ஏன்னாச்சும் ஒரு வீடியோவாச்சும் நம்ம பெண் கண்டு போட்டு விற்கணும் அப்படிங்கக்கூடிய கணக்காக மாடுகளை நம்ம கொடுக்கல.
ஓகேண்ணே.
சரியா?
ஓகேண்ணே.
அதே மாதிரி எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய பிரீடு.
ம்.
உடம்போட நீளங்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான நீளம் இருக்கும். ஆனா வீடியோல எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு தெரியல.
ஓகேண்ணே.
பயங்கரமான நீளம். மாட்டை பொறுத்தவரையில ரெட்டை குறுக்கு மாடு, ரெட்டை முதுகுல நல்ல மாடு, நல்ல கால் ஊக்கம்.
ரெட்டை குறுக்கு மாடு, நல்ல கால் ஊக்கம் இருக்கு. ம்.
மாட்டை பொறுத்தவரை நல்ல வாலோட நீளம் இருக்கு.
ம்.
மாட்டை பொறுத்தவரை நல்ல குணம் இருக்கு.
ஒன்றா இருக்கு. நரம் மூட்டங்க நல்லா இருக்குண்ணே.
பால்நோடி நரம்பு கோட்டம் எல்லாம் நல்லா இருக்கு. உடனே கறந்துட்டு எந்திரிச்சிடலாம் மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
பெண்கண்டுங்கிறதால இத மாதிரி ஒரு பிரீடு நமக்கு சூப்பர் பிரீடு கிடைச்சிக்கிடும்.
ஓகே.
அதே மாதிரி நம்ம வீடியோல சொல்றோம்னு நினைக்க கூடாது. இந்த மாதிரி மாட்டை ஒரு 3 ஈத்து 4 ஈத்து கறந்துட்டு வைக்கும்போது மாடு மட்டும் மேட்டிங் பர்பஸ்க்கே 45 ரூபாய்க்கு வித்து போயிடும். அந்த வார்த்தை சொல்லக்கூடாது.
ஓகே.
என்னன்னா நம்ம வீடியோ போடும்போது வீடியோல மாடு தெரியாது பாக்குறவங்களுக்கு.
ஓகே. ஓகேண்ணா. ஓகேண்ணே.
அப்போ இவ்வளவு பெரிய மாடான்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றோம் மாட்டை பொறுத்தவரையில.
அந்த வார்த்தையை நம்ம சொல்றோம்.
ஆமா, சொல்லாம இருக்க முடியாது இன்னைக்கு.
ஓகே.
அதுக்காக அதுக்கு எல்லாமே பின்புருக்குன்னு நம்ம எதுக்கு சொல்றோம்?
ம்.
எல்லா விஷயத்தையும் காரணம் வச்சுதானே மாடு வாங்குறாங்க. அதே மாதிரி உடம்பும் சரி எதையும் சரி விடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகேண்ணே.
எவ்வளவு நாள் நம்ம கறந்தாலும் சரி உடம்பு எதுவுமே விடாது.
ஓகே.
பச்சை தீவனமா இருந்தாலும் சரிதான், வைக்கோல் தீவனமா இருந்தாலும் நல்லா இருக்கும். எல்லா விதமான காடும் தாங்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பர் பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணா. ஓகே.
ஆமா, எல்லா விதமான தட்பவெட்ப நிலைக்கும் நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது.
ஓகேண்ணா. ஓகேண்ணே.
ஆமாண்ணே. அடுத்து பார்க்க ஒரு மாடு போட்டிருந்தோம். இதே ஜாதி வர்க்கத்துல உள்ள மாடு தான் போட்டிருந்தோம். பெரு வர்க்கமான மாடு.
பெருவர்க்கமான மாடு.
அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுத்த கருப்பு. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா கருப்புல மர.
ஓகேண்ணே.
ஆமா, முக அழகு சூப்பரா இருக்கும். இது வந்து பழைய வர்க்க முகம்னு சொல்லுவாங்க. இந்த முகம் வந்து பாத்தீங்கன்னா பழைய வர்க்கத்துல உள்ள மாடு.
ம்.
பழைய வர்க்கத்துல உள்ள மாடு தான். நெத்தியில வெள்ளையோட நல்ல வெள்ளடி கொம்போட நல்லா அழகா இருக்கும்.
ம். ம். ஓகேண்ணே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த வெள்ளை தான் முகத்துல ஒரு அழகு கொடுக்கும். காது கொஞ்சம் பெருசா இருக்கும் பழைய ரக மாட்டுல.
ஓகேண்ணே.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாட்டுல காம்பு நீளம் கூடுதலா இருக்கும். வெளிநாட்டு மாடு மாதிரி வால் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி ஏகப்பட்ட ஒயிட்ல நீளமா தர வரைக்கும் தொங்கும்.
ஒயிட்டு.
ஓகேண்ணே.
அது வெளிநாட்டு மாடு மாதிரி இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில நல்ல பால் கொடி நரம்புகள் சூப்பரா இருக்கும்.
ஓகே. ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில ஒரு 15 நாள் ஈன்றதுக்கு இன்னொரு கண்டிஷன்ல இருக்கு. 15 நாள் நல்ல பை சுருக்குகள் சூப்பரா இருக்கு.
ஆ ஓகே.
இவ்வளவு பை சுருக்கு இருக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்கு என்னண்ணே?
ஆமா, இன்னொரு அடுத்த வாரம் தான் வீடியோல தெரியும்.
அடுத்த வாரம் தான் அந்த மாடு.
இப்போ இருக்க மாடுகள்லயுமே நம்ம 1-2 சாம்பிளுக்காக தான் வீடியோ போடுறோம்.
ம்.
அடுத்த வார வீடியோஸ்ல தான் மாடுகள் வந்து உண்மையாவே தெரியும், உண்மைக்கே சொல்ல போனா.
ஓகேண்ணே. ஓகே
அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாடை பொறுத்தவரையில காட்டடியில கொஞ்சம் கடந்த மாடு தான் இது.
ஓகே
24 மணி நேரம் வெயில்ல கட்டக்கூடிய மாடு தான்.
ஓகே.
சரியா?
ம்.
மாடு கிராஸ் பிரீடுங்கிறது வந்து இது HFல கிராஸுங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னா, நானே போனாலும் தலையை லைட்டா ஆட்டும், லைட்டா ஆட்டும்.
ஆட்டோ
ஏன்னா காட்டுல மேஞ்ச மாடு, எல்லா ஆட்களையும் ரொம்ப பார்த்தது கிடையாது.
மேக்ஸிமம் மாடு. ஓகே ஓகே.
நம்மகிட்ட வந்து ரெடி ஆகிக்கிடும்.
ஓ ஓகே ஓகே
நம்ம கெட்டில் வச்சுட்டு மாடை ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணே.
பெரும்பாலுமே மாடுகளை பொறுத்தவரையில சிலவங்க லைட்டா முட்டுது தலையாட்டுதுன்னு சொல்லி மாடு வாங்காமலாம் சில இடத்துல போவாங்க. யான்டன்ல நீங்க எங்க வேணாலும் சரிதான், ரொம்ப கிராஸ் மாடுகளா இருந்தா நம்ம பயப்படணும்.
ஓகே ஓகே.
இதை மாதிரி ஜாதி மாடுகள்லாம் ஒரு நேரம் உதஞ்சதுனாலும் சரிதான், நல்லா வலிக்க வலிக்க காதுல அடிச்சாலே போதும்.
ஆ ஓ
மாடு வந்து பாத்தீங்கன்னா லூஸ் மோஷன் மாதிரி சாணி போடும், மோத்திரமோ போயிட்டுன்னா நம்மளை கண்டு பயந்துட்டுன்னு அர்த்தம்.
பயந்துட்டுன்னு அர்த்தம்.
பயந்து அதுக்கு பிறகு அந்த மாடு வந்து யாரையுமே எதுவுமே செய்யாது.
ஓகே ஓகே.
உங்களை யாரை தலையாட்டுதோ, வீட்டுல இருக்க சின்ன குழந்தைகளை தலையாட்டுதா சின்ன குழந்தைகளை அடிக்க விடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த காதுல அடிக்கிறதால பாதிப்பு கிடையாது.
பாதிப்பு கிடையாது.
ஆமா, கொம்புலயுமே லைட்டா அடிக்கலாம், உடையிற அளவுக்கு அடிச்சிடக்கூடாது. இருக்கிறது வந்து பெரிய மாடுனே பெருங்கூட்டு வர்க்கத்துல இருக்க மாடு, ஒரு HF மாடு. உயரம் என் உயரம் இருக்கும்.
ஓ பெரும் கூட்டான மாடு என்னண்ணே?
என் பெருங்கூட்டான மாடு உயரம் என் உயரம் இருக்கும்.
ம்.
நீங்க தாராளமா அந்த பக்கம் எடுத்து காட்டுங்க, அந்த பக்கம் போய் காட்டுங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உயரம் நம்ம உயரம் வரும்.
நீங்களே தெரியலையே.
நம்மளே தெரியாது, கிட்டத்தட்ட நம்ம மூக்கு உயரம் இருக்கும்.
நல்லா ஹைட் என்னண்ணே?
சரியா? நல்ல ஹைட்டான மாடு.
ஆ
வெளியில பிடிச்சோம்னா தலையை தூக்கி நின்னுச்சுன்னா நானே மறைஞ்சிடும், அந்த அளவுக்கு உள்ள மாடு.
நல்ல பெரிய வர்க்கமான.
நல்ல பெரும் வர்க்கத்துல நல்ல பெரும் மாடு.
ஓகேண்ணே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா HF பிரீட்ல ஒரு 2000 பிரீட்ல ஒரு பெருவர்க்கமான மாடு.
ம்.
ஒரு கேரளாக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர்தர பண்ணைக்கு வந்து சூப்பரான மாடுன்னே சொல்லலானே.
ஓகேண்ணே ஓகே. இப்படி மாடுகள் கிடைக்க கொஞ்சம் ரேர் அப்படிதான்.
மாடு இப்படி மாடு கிடைக்கிறது ரேரு.
ஓகேண்ணே.
இதை வந்து இப்ப கரெக்டா மெயின்டைன் பண்ணணும். எப்படி மெயின்டைன் பண்ணணும்னா தினமும் அழகா நல்லா பருத்தி விதை கரெக்டா வைக்கணும்.
ம். ம்.
கடலை புண்ணாக்கு நல்லா வைக்கணும்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி பருத்தி விதையும் கடலை புண்ணாக்கையும் நல்லா அரைச்சி முறையான சாப்பாடு கொடுக்கணும்.
ம். ஓகேண்ணே.
சாப்பாடு முறையில சூப்பரான சாப்பாடு கொடுக்கணும்.
ம்.
நல்லா செமிக்கிற மாதிரி கொடுக்கணும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
தீவனங்கள் வந்து இப்போ வந்து செமிக்கணும். மாடு வந்து லூஸ் மோஷன் ஆயிடக்கூடாது.
ஓகே ஓகே.
நல்லா செமிக்கிற மாதிரி கொடுத்தாதான் மாட்டுக்கு உடம்புல பிடிக்கும்.
ம்.
அதே மாதிரி ஈன்றதுக்கு முன்னாடி ஒரு 2 டைம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கால்சியம் கொடுக்கலாம் நரம்புல.
ஓகேண்ணே.
அந்த கால்சியம் நரம்புல கொடுக்கும்போது நல்லா இருக்கும். அது மாதிரி சத்தூசி கொடுக்கலாம். சத்தூசி அதான் வந்து நம்ம டாக்டரை கன்சிடர் பண்ணி தான் பண்ணணும். இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது.
சும்மா நம்ம நம்ம இப்போ ஓகேண்ணே ஓகே.
அது மாதிரி மாட்டை பொறுத்தவரையில உண்ணி இருந்துச்சு உடம்புல, அந்த உண்ணி கூட நான் இன்ஜெக்ஷன் போட்டு மாட்டை சூப்பராக பெர்ஃபெக்டா பண்ணி வச்சிருக்கோம்.
ம்.
ஏன்னா இதெல்லாம் பண்ண தோதுல பண்ணைகள்ல இருந்த மாடு.
ஓகேண்ணே ஓகே. ம்.
இப்பவே நீங்க செல்லுல வீடியோ பிடிக்கிறதுல உங்க செல்லுக்கே வந்து உள்ள பிடிக்காது அந்த அளவுக்கு இருக்கும்.
நல்ல பெரிய மாடா இருக்குண்ணே.
நல்ல பெரிய மாடு. இந்த வாரத்துல மாடு பொறுத்தவரையில தெரியாது.
ம்.
நான் ஃபுட்டு கொடுத்தா அடுத்த வாரத்துக்கு அந்த மாடை கிட்டத்தட்ட நம்ம மெயின்டைன் பண்ணி ரெடியா வச்சிருப்போம். மாட்டை பொறுத்தவரையில மடி வச்சாதான் தெரியும்.
ஓகே ஓகே. மடி பச்சாதான் தெரியும் என்னண்ணே?
இப்போ வந்து ஒரு சும்மா ஒரு சாம்பிளுக்கு பாத்துக்கலானே. அதே மாதிரி இதுவும் ஒரு ஹைட் அண்ட் வெயிட்டான மாடு.
ஓகே ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில 2வது மாடு.
ஆ.
நல்ல பெரு வர்க்கத்துல உள்ள மாடு.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
ஆமா, இப்போ வந்து இப்போ நம்ம இந்த மாடை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா. ம்.
மாட்டை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் வந்து ஃபுட்டு நம்மளே கரெக்டாக கொடுக்கல, அதனால நவ லூஸ் மோஷன்ல இருக்கு.
ஓகே ஓகே.
ஆனாலும் நம்ம ஃபுட்டு கரெக்டாக கொடுத்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம். இன்னொரு 25 நாள் வளர்ப்பு தோது மாட்டுல இருக்கு.
ஓகேண்ணே.
ஆமா, 25ல இருந்து ஒரு மாசம் வளர்ப்பு தோது இருக்கு.
ஓகே.
நல்லா வளர்க்குற கையா இருந்துச்சுன்னா இப்படி மாட்டை கொண்டு போய் வளர்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே.
இல்லை நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துரும். மாட்டை பொறுத்தவரை நல்லா செந்தார இழந்துரும்.
ஓகே.
ஆமா, நல்ல செந்தார இழந்துரும். நல்ல பட்டன் காம்பு.
நல்ல பட்டன் கம்மில் இருக்கு என்னண்ணே.
ஆமா, முகம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முகத்துல அழகான வெள்ளை வரும்.
ஓகே ஓகே.
ஆமா, மாடு சூப்பர் மாடு, முகத்துல அழகான வெள்ளை.
நல்ல பெருவர்க்கமான மாடு என்னண்ணே.
ஆமா, ஓவியமான மாடு, நெத்தியில அழகான வெள்ளை வரும்.
ம்.
நீளம் பயங்கரமான நீளத்துல உள்ள மாடு.
ஓகேண்ணே.
ஆமா, மாட்டை பொறுத்தவரை இதெல்லாம் இப்போ ரெடி பண்ணா சூப்பர். பாத்தீங்கன்னா ஒரு அழகான சூப்பர் ஒரு நாட்டினம், அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஜெர்சி இனம் கலந்த மாடு. சரியா?
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
நல்ல ஒரு சூப்பரான ஒரு குணமான பிரீடு, நல்ல பெருவர்க்கமான பிரீடு, குணம் சூப்பரா இருக்கும்.
நல்ல பெருவர்க்கமான.
மடி தோரணையும் நல்லா இருக்கு.
ஓகேண்ணே.
இன்னைக்கு நாளைக்கு நல்லா கண்டு போட்டுறோம், பெரும்பாலும் இன்னைக்கு கண்டு போட்டுறோம்னு நினைக்கிறேன்.
ஓகேண்ணே.
நல்ல பெருவர்க்கத்துல உள்ள பிரீடு. சரியா?
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமா, அதே மாதிரி குணம் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் தான். யார் வேணாலும் எங்க வேணாலும் அவுத்துட்டு போகலாம்.
நல்லா சாஃப்டா இருக்குண்ணே. நாட்டு மாடு எப்படி இருக்குமா?
நாட்டு மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இதை மாதிரி வர்க்கத்துல ஒரு மாடுமே கிடைக்காது.
ஓகேண்ணே.
ஆமா ஆமாமா, லைட்டா ஒரு ஜெர்சியோட சாயல் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அதனாலதான் மாட்டை பொறுத்தவரையில கறவை கூடுதலா கறக்கும்.
ஓகேண்ணே.
போன தலையீத்துலயே வந்து மாட்டை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா 6 6 12 லிட்டருக்கு கறவை கேரண்டியா தந்ததா சொல்லியிருக்காப்ல.
ம். ஓகேண்ணே.
நம்ம வந்தவங்ககிட்ட 6 இருக்கு, 7 இருக்கு, 8 இருக்குன்னா சொல்ல கிடையாது.
ஓகே.
நம்ம ரெண்டு வேளைக்கும் உங்களுக்கு ஒரு 4 4 8 லிட்டருக்கு தப்பு இருக்காதுன்னு தான் சொல்றோம்.
ஓகேண்ணே.
ஆனா மாட்டை பொறுத்தவரை இந்த ஈத்துல குறைஞ்சது கேரளாவும் ஒரு நல்ல பார்க்கக்கூடிய கையா இருந்தா ரெண்டு வேளைக்கு ஒரு 14 லிட்டர் கறக்கும்.
கண்டிப்பா கறக்கும்.
ஆமா, நம்ம எல்லாத்துலயும் ஒரு 4 4 தான் கறக்கும்னு சொல்லிக்கிறது. ஏன்னா வந்து மாட்டை பொறுத்தவரை கொண்டு போய் மூணாம் பக்கமே அண்ணே 7 7 இல்லையா 6 6 இல்லையேன்னு கேட்பாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படித்தான் கேட்கறாங்க. அதனால நம்ம இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம சொல்லிடுவோம். முக அமைப்பு மாட்டை பொறுத்தவரையில ஒரு சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணே.
முகம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ தெளிவு.
தெளிவு நல்லா சின்ன மூஞ்சி
நல்ல சின்ன முகம், நல்ல காங்கேயத்தோட தலை குறி.
ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு குணங்கள், தீவன முறைகள், தண்ணிக்கு எல்லாம் சூப்பரா இருக்கும்.
ம். ஓகே.
மடியும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருக்கும். நம்ம எதையும் பிடிக்கலாம் செய்யல, எந்த பக்கம் வேணாலும் நின்று கறக்கலாம்.
வீட்டு. ஓகேண்ணே. வீட்டு தேவைக்கு வந்து நம்ம.
வீட்டு தேவைக்கா இருந்தாலும் சரி, பண்ணை தேவைக்கா இருந்தாலும் நல்லா இருக்கும். மடியை பாருங்க, சுருக்க பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
ஓகேண்ணே. Okay okay okay.
நல்ல மாடு, நல்ல வர்க்கமான மாடு.
ம்.
உங்களுக்கு மாடு வந்து மலை மலை இதுல ஏறணும், மலை அடிவாரத்துல உள்ள ஏரியாவா இருக்கு. அதே மாதிரி ராமேஸ்வரம், தொண்டி இந்த லைன்லாம் மாடுகள் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
அந்த லைன்ல உள்ளவங்களுக்கு அதே மாதிரி திசையன் இந்த மாதிரி வெயில் ஏரியாவுக்கும் நல்லா இருக்கும். மாட்டை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓகேண்ணே.
அடுத்து பார்க்கக்கூடிய மாடு 2000 மாடு. இது நம்ம யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபர் மாடு தான். சரியா?
ஓகே ஓகே ஓகேண்ணே.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட நம்ம வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் 4 வருஷ காலமா அவ பாத்துக்கிட்டு இருக்காப்புல.
ஓகே.
கடந்த முறை அவங்க வீட்டுல ஒரு மாடு கிடந்தது, நம்மளை எடுத்துட்டு போக சொன்னாங்க.
ம். ம்.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா போன நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களோட பெரியப்பாவோ ரிலேட்டிவ் வேற ஒருத்தவங்க வந்து இறந்து போனாங்க.
ஓ, தவறிட்டாங்க.
ஆமா, அதனால வந்து நமக்கு வந்து மாடுகள் தர முடியாதுன்னு இங்க இருந்து அனுப்பி விட்டுக்கிட முடியாதுன்னு சொல்லிட்டாப்ல.
ஓகேண்ணே.
வர கொஞ்சம் வருத்தமா நமக்கு வண்டி வாடகை எல்லாமே லாஸ் ஆச்சுது.
ஓகே.
இப்போ அவர் வெளிநாட்டுல இருக்கிறாரு.
ம்
போன வாரம் வீடியோ போட்டு விட்டு இருந்தாரு.
ம்
போட்டு விட்டு என்ன விலைக்கு எடுத்துக்கணும்னு சொல்லும்போது 70,000க்கு எடுத்துக்கணும்னு சொன்னாப்ல. அப்புறம் நம்ம அண்ணன்ட்ட பேசி இது பண்ணி இப்படி போகும், இந்த மாதிரி நம்ம வீடியோலயே உங்களுக்கு வந்து ரேட்டுகள் எல்லாத்தையுமே சொல்லி நம்ம போடலாம்னு சொல்லியிருக்கோம்.
ஆ ஆ
இந்த மாடு வித்த உடனேமே நம்ம என்ன விலைக்கு வித்துருக்குங்கிறத நம்ம வீடியோல போட போறோம்.
ம் ஓகே. ம்
எதுக்குன்னா அண்ணன் வந்து நம்ம லாபத்துக்கு எவ்வளவு லாபத்துக்கு வித்துருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் நல்லா.
ஓகே ஓகே, கண்டிப்பா.
ஏன்னா நம்ம கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது.
ஓகே.
நல்லா ரெட்டை முதுகுல காட்டு மேய்ச்சல் 24 மணி நேரம் மேய்ஞ்ச மாடு.
ம்
கஸ்டமரோட நம்பரை கூட நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம மாடு வாங்கின ஆள்களோட நம்பரை கூட கொடுத்துடலாம் கஸ்டமர்களுக்கு.
பெருவர்க்கமான மாடு, பெருவர்க்கமா.
ஆமா, பெருவர்க்கமான மாடு.
ம்
அண்ணன்ட்டே கேட்டிருந்த மாடை பொறுத்தவரை அண்ணே மாடு காம்பு எல்லாமே டெம்பரா தெரியுது, எப்படி தெரியுதுன்னு இழுத்தே பார்த்துக்கிடுங்க டாப்ல காம்பை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
ஆமா, நம்ம எதையுமே இழுத்து பார்க்கலாம். ஆனா மாட்டுல 4 காம்பு நல்லா கேரண்டியா நல்லாவே இருந்துச்சு.
ம் ஓகே.
ஆமா, வந்து பாக்குறவங்க அவங்க காட்டுக்கு வந்து இது தாங்குமா எப்படிங்கிறத பார்த்து வாங்கிட்டு போங்க.
ஓகேண்ணே.
ஏன்னா இந்த மாடு வந்து அப்புமடி மாடு, பெரிய மடியா தெரியாது.
ஓகே ஓகே
ஆனா அந்த அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா போன இதுல 2 வேலைக்கு சேர்த்து 14, 15 வரைக்கும் கறந்ததா சொல்லியிருக்காப்புல. அதோட வீடியோ இருக்கு. ஸ்டார்டிங்ல 15 லிட்டர் கறந்தான் கண்ணோட்டி போக.
ஓகேண்ணே.
போனதுலயும் பெண் கண்ணு தான் போட்டிருக்கு.
ம்
இன்னும் இந்த இதுலயும் பெண் கண்ணு போட்டிருக்குன்னு சொல்லி அவங்க பேசின ரெக்கார்டு எல்லாமே நம்ம தெளிவா எடுத்து வச்சிருக்கோம்.
ஓகேண்ணே. ஓகே.
ஆமா, நகை நல்ல அகலம் உள்ள மாடு. நானுமே முதல்ல பெருசா பை வைக்குமோன்னு யோசனையில இருந்தேன்.
ம்
அப்புறம் வந்து பார்த்தா தான் தெரியுது, பை வந்து பாத்தீங்கன்னா நல்லா அகலத்துல ரெட்டை பையில நல்லா அடைச்சி வைக்கி.
அடைச்சி வைக்கும் அப்படிதானே? ஓகேண்ணே.
ஆமா, தேன் கூடுமா இருக்கு பைய பார்க்க.
ஓகேண்ணே.
நல்ல ஒரு செட்டுல நல்ல பை வைக்கி.
ஓகே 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 ஓகேண்ணே.
ஆமா ஆமா, நல்லா கருங்காம்புல இருக்கணே. ஆமா, அடுத்து பார்க்கக்கூடிய மாடு.
ஓகே.
அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ரெண்டா நீத்து மாட்டுல ஒரு சூப்பரான மாடு.
ரெண்டாயிரத்து மாடு. ஓகே.
சூப்பரான மாடு, நல்ல தன்காட்டு மாடு.
ம்
உடம்பெல்லாம் நல்ல சூப்பர் உடம்பு.
ஓகே.
உடம்பை பொறுத்தவரை 4 காம்புமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல பட்டன் காம்புனே.
ம் ஓகே
ஆமா, பட்டன் காம்பு, நல்ல நரம்பு கொடியோட்டம் உண்டு. கொஞ்சம் பார்த்து போங்கண்ணே.
ஓகே.
மாட்டை பொறுத்தவரை கொஞ்சம் பயந்து போய் இருக்கு. என்னன்னா இப்பதான் வந்திருக்கு, மூக்கு கயிறு இப்பதான் மாத்திருக்கோம்.
விட இருக்கு, இப்பதான் வந்திருக்கு. ஓ
அதனாலதான் உங்களுக்கு நம்ம கயிறு எப்பவுமே பிளாஸ்டிக் கயிறு அதை போட்டிருக்கிறதால கொஞ்சம் உங்களுக்கு வெடு வெடுன்னு தெரியலாம்.
ஓகே ஓகேண்ணே. ஓகே.
நல்ல நீள வளமான மாடு, சைனிங் மாடு. ஒரு 15 நாள் பிடிக்கும். பிடிக்கிறது தெரிஞ்சுதான் நம்மளே வாங்கிட்டு வந்திருக்கோம். 15 நாள் பிடிச்சாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வர்க்கத்தில் உள்ள மாடு கிடைக்காது. ஏன்னா மாடு பொறுத்தவரை நல்ல கொக்கி கொம்பு, நல்ல அடிவால் வெள்ளை, நல்ல ரோஸ் காம்பு, 4 காலில் வெள்ளை எல்லாமே இருக்கு.
ம் ஓகேண்ணே.
அதே மாதிரி இன்னொன்று சிறப்பு என்னன்னா நெத்தி வெள்ளை இருக்கு.
ஓகேண்ணே.
நெத்தி வெள்ளை நமக்கு பிடிச்சது, அதனால அதையும் இருக்கிறதால எடுத்தாச்சு. கொம்பை பார்த்தீங்கன்னா நல்லா கொக்கி கொம்பு, கொக்கி கொம்பு நல்லா கறக்கும்.
ஓகே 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 ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஆமா, அதனால தாராளமா எடுத்திருக்கோம்.
ஓகேண்ணே.
அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான கிடாரி. கிடாரி பார்த்தீங்கன்னா நல்லா தலையத்து கிடேரி, ஜெர்சி கிடேரி.
நல்லா ஜெர்சி என்னண்ணே? ஆ
இதெல்லாம் வந்து இப்ப நமக்கு லாப கதையில வராது, பெரிய நட்ட கதையில வரும்.
இது வந்து நம்ம போட்டோல எடுத்த மாடு தான்.
நல்லா அருமையான கிடாரி.
சரியா?
ஓகே ஓகே, நல்லா அருமையான கிடாரி.
இது நம்ம கஸ்டமர் தெரிஞ்ச கஸ்டமர்கிட்ட போட்டோல எடுத்தது.
ம்
மாட்டை பொறுத்தவரையில குட்டையா தான் இருக்கும்.
ம்
ஆனா தலையத்திலே உங்களுக்கு ரெண்டு வேலையும் சேர்த்து ஒரு 14ல இருந்து 15 லிட்டர் தாராளமா கறக்கும்.
ம்
14 லிட்டருக்கு தப்பு வராது.
மட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே.
மடி வந்து ஜம்முன்னு இருக்கு. இன்னுமே மடி நல்லாவே வைக்கும்.
ஓகேண்ணே.
ஏன்னா சுருக்குகளை பாருங்க, இவ்வளவு இருக்கு.
இன்னும் சுருக்கு இருக்குண்ணே.
ஆனா கிட்டத்தட்ட இது நமக்கு லாபம் வராது, நஷ்டம் தான் வரும். நமக்கு தெரிஞ்ச கஸ்டமர் ஒருத்தர் ஏத்தி விட்ட மாடு போட்டோல வேற மாதிரி தெரிஞ்சு, நேர்ல வேற மாதிரி தெரிஞ்சுது.
ஓகேண்ணே.
அவர் போட்டோல நடத்தி காட்டுற வைக்கிறதுல எல்லாத்துலயும் மாடுகள் பார்க்க சின்ன மாடு பெருவர்க்கமா தெரிஞ்சிட்டு.
ஓகே ஓகேண்ணே.
ஆமா, மாடுகள் பெரிய லாபத்துக்கு விற்காது, நஷ்ட ரேஞ்சில தான் போகும்.
ஓ ஓகேண்ணே.
ஏன்னா தொழில் லாபமும் வரும், நஷ்டமும் வரும், எது வேணாலும் சரி சமாளிச்சுக்கலாம். அதனால இது 4 பல்லு கிடாரி தான் நம்ம எடுத்தாச்சு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
நல்ல பெருவர்க்கத்துல உள்ள மாடு அப்படின்னு எடுத்தாச்சு.
ஃபேட்டுக்கு பயப்பட வேணாண்ணே. ஃபேட்டுக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
ஆனா ஃபேட்டுக்கு சூப்பரா இருக்கும். ஃபேட் கண்டென்ட்டுக்கு பயமே பட வேண்டிய தேவைகள் இல்லை.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அடுத்து பாத்தீங்கன்னா ரெட் சிந்தி ஜெர்சி மிக்சிங்ல ஒரு சூப்பர் பிரீடு, நல்ல அழகான பிரீடு.
ஓகேண்ணே.
வீடியோல ஆனா அந்த கலர் வந்து அழகா தோரணையா எடுத்து காட்டாது.
ஓகேண்ணே.
ஆமா, மாட்டை பொறுத்தவரையில தலையத்து கிடேரி 4 பல்லு, 4 பல்லு முளைக்குது.
நாலே பல்லு தானே.
காம்பு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மிளகா மாதிரி நல்ல நீள காம்பு, காம்பு நீளங்கள் சூப்பரா இருக்கும்.
ஒவ்வொரு இடைவெளி நல்லா இருக்கு.
காம்போட இடைவெளிகள் நல்லா இருக்கும். பின்பையும் நல்லா இருக்கும். பின்பையும் நல்லா பாத்தீங்கன்னா நல்ல அகலத்துல சூப்பரா இருக்கும். தலையத்துல உங்களுக்கு ஒரு 12 லிட்டர் ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு 12ல இருந்து ஒரு 14 லிட்டர் தாராளமா கறக்கக்கூடிய பிரீடு.
நரம் போட்டங்க நல்லா இருக்குண்ணே.
ஆமா, நரம்போட்டங்கள் எல்லாம் நல்லா இருக்கு. நம்ம வந்து தலையத்து கிடையாதுங்கிறதால நீங்களே பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம கண்கணிப்புக்கு இவ்வளவு கறக்கும்னு நம்ம சொல்றோம்.
ஓகேண்ணே.
ஏன்னா நம்ம அவ்வளோ கேரண்டி இவ்வளோ கேரண்டி நம்ம சொன்னதால எடுத்தவங்க கூடிய கண்டிஷனுக்கு நீங்க வராதீங்க. ஏன்னா 15 லிட்டரும் கறக்கும், ரெண்டு வேளைக்கும் 14ம் கறக்கும், 12ம் கறக்கும். நீங்க தீவனம் வைக்கலாம் வெறும் 3 லிட்டர் கூட கறக்கும்.
ஓகே ஓகே, நம்ம தீவனத்தை பொறுத்தா இருக்கு.
ஏன்னா நீங்க தீவனத்தை பொறுத்து நீங்க மெயின்டைன் பண்றதை பொறுத்து தான்.
ஓகே ஓகேண்ணே.
நம்ம வந்து முன்ன எல்லா வீடியோ கேரண்டி எல்லா வீடியோக்கும் சொல்லி கொடுத்தோம். அந்த கேரண்டிகளுக்கு பயன்பெறாத அளவுக்கு சில கஸ்டமர்கள் பண்றாங்க. அதனால வந்து எல்லா விஷயத்துக்கும் நம்ம கேரண்டி இப்போ கொடுக்கறது இல்லை.
கொடுக்கறது இல்ல.
முன்ன வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஒரு 5-6 வீடியோல எந்த வீடியோலையுமே கேரண்டியாக சொல்றது இல்லை. முன்ன எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுத்தோம், காம்பு உறுப்பு எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுத்தோம். இப்போ 5-6 வீடியோக்கு எதுக்குமே கொடுக்கறது இல்லை. ஏன்னா காம்புக்கு கேரண்டி கொடுத்தா மாடு ஈனுன உடனே நஞ்சு கொடி விழும்போதே வந்து கேரண்டி வாங்கிடணும். ஒரு 2 மாசம் கழிச்சு மடிக்கம் ஆக்கிட்டு ஒரு கஸ்டமர் வந்து 2 மாசத்துக்கு பிறகு மடிக்கம் ஆக்கிட்டு நம்மகிட்ட வந்தாங்க. அதோடய காம்புக்கு யாருக்கும் கேரண்டி கொடுக்கறது கிடையாது. 2 மாசத்துக்கு அப்புறம் அப்போ பாத்துக்கோங்க. அது தூத்துக்குடி பக்கத்துல உள்ளவங்க, அவங்களுக்கு 5 மாடுக்கு மேல நான் கொடுத்துருக்கேன்.
2 மாசம் நம்ம என்ன பண்ண முடியும்? நான் 2 மாசம் கழிச்சு போனா நம்ம என்ன பண்ண முடியும்?
அந்த 5 மாடை வச்சு சம்பாதிச்சவங்க தான். இந்த 2 மாசத்துக்கு அப்புறம் மாட்டுக்கு கேரண்டி கேட்டாங்க. அப்படிலாம் ஒரு வியாபாரங்கள் இருக்கிறதால மாடுகளை நம்ம வந்து நுணுப்பமா சொல்லிட்டு மட்டும் போயிடுவோம், பிடிச்சவங்க வாங்கிட்டு. ஆனா நம்ம இருக்கிற பொறுத்தல வெயிலுக்கோ எல்லாத்துக்கும் மேயறதை வைக்கிறது எல்லாம் சொல்லி கொடுக்கலாம்.
ஓகேண்ணே.
சொல்ற இடத்துல பக்காவா இருக்குது எல்லா மாடை பொறுத்தவரையில.
ஓகேண்ணா. ஓகே.
இது 2 மண்ணை, 2 மாடு நல்லா வெயில் தாங்கக்கூடிய ரகம்.
2000 மாடு. ம் ஓகேண்ணே.
HF கிராஸு கிராஸு மடி நல்லா வைக்கும்.
கிராஸு பெருவர்க்கமான மாடு.
பெருவர்க்கமான மாடு. காம்பு எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கு.
மடி நல்லா அரை மடிக்கே சூப்பர் மாடு.
இடைவெளி நல்லா இருக்கு. இடைவெளி நல்லா இருக்கு. என்னண்ணே?
நல்ல இடைவெளிகள் இருக்கு, நல்ல உடம்பான மாடு.
ஓகேண்ணே.
ஆமா, எல்லாத்துக்குமே மாடு வந்து பிடிக்கும். நல்ல பெருவர்க்க மாட்டுல எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு சூப்பர் மாடுண்ணே.
ஓகேண்ணா. ஓகே.
ஆனா வீடியோல தெரியாது, நேர்ல வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கிட்டாங்கன்றதுன்னா மாடு தெரியும்ண்ணே.
ஓகே.
நேர்ல பார்த்தா மட்டும்தான் மாடுக தெரியும்.
ஓகேண்ணே.
ஆமா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல அழகான மாடு, கட்டமூஞ்சி மாடுண்ணே.
ம். கட்ட மூஞ்சி, சின்ன மூஞ்சி மாடுண்ணே.
கட்டமூஞ்சி மாடு, சின்ன மூஞ்சி மாடு.
ம்.
மாட்டை பொறுத்தவரையில அடுத்த வாரத்துக்கு தான் தெரியும்.
ம்.
முகம் நல்லா குட்டை மூஞ்சில வரும், நெத்தியில அழகான வெள்ளையோட நல்ல கருங்காம்போட ஒரு சூப்பர் மாடு.
நெத்தியில ஒரு வெள்ளையோட. ம். ஓகேண்ணே.
அன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்க தோதுவுக்கு நம்ம தண்ணி இன்னிலாம் வைக்கல.
ம்.
ஏன்னா நேற்று தான் நான் வந்து பிரீடை பொறுத்தவரையில கொண்டு வந்தேன்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
இப்போ நேற்று கொண்டு வந்ததால இன்னைக்கு வயிற்று முட்டுற அளவுக்கு தண்ணி வைக்கிறது இல்லை.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆனால் 15 லிட்டர் பால் கறந்த மாடு தான்.
ஓ ஓகே. ஆ.
ஆனால் நம்ம யார்ட்டையும் அப்படி இருக்கு இப்படின்னு பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ. ம்.
ஒரு 15 நாள் வளர்ப்பு தொகுதியில் ஒரு நல்ல உடம்பு செட்டில் ஒரு சூப்பர் மாடு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
எல்லா விதமான கிளைமேட்டும் தாங்கக்கூடிய வர்க்கத்தில் நல்ல ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம்.
ம். ஓகே.
பை சுருக்கங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு.
ஒரு சுருக்கு இருக்குண்ணே.
இவ்வளோ சுருக்கங்கள் இருக்கு. பின்ன தள்ளி இருந்தா எடுங்க, அப்பதான் தெரியும் அந்த மாடு இவ்வளோ கறந்துருக்குமாங்கிறத வந்து தெரியும்.
ஓ ஓகே. இந்த சுருக்கு இருக்குண்ணா எப்படி இருக்குண்ணே?
நல்ல சுருக்கு, நல்லா மடிப்பு வரணும்.
ஓகேண்ணே.
ஆமாம், அது மாதிரி போன வாரம் சொல்லியிருந்தோம் நொக்குரா, நல்ல வெள்ளை நொக்குரா, 2000 மாடு.
முக்குரா. 2000 மாடு.
2000 மாடு ஒரு 15 நாள் 20 நாள் வளர்ப்பு தொகுதியில இருக்கு.
ம்.
நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம் 40 நாள் 30 நாள் வளர்க்க வேண்டியிருக்குன்னு போன வீடியோல சொல்லியிருந்தோம்.
கண்டிப்பா.
ஆமா, ஒரு 20 to 25 நாள், நீங்க 40 நாளே கணக்கானாலும் வச்சுக்கணுங்க.
ஆ.
மாட்டை பொறுத்தவரை ஒரு விலை சாதகமான மாட்டுல நல்ல மாடு, ஒரு பெருங்கு வர்க்கத்துல உள்ள மாடு, நல்ல பால் நரம்பு கொடியோட்டம் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஓகேண்ணே.
ஆமா, மாட்டை பொறுத்தவரையில நொக்குராவை பொறுத்தவரையில ரேர் பிரீடுன்னே சொல்லலாம். எல்லாத்துக்குமே பிடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் பிரீடுனே.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அடுத்து பார்க்க மாடு, அடுத்து பார்க்கறது தலையத்து கிடையில ஒரு சூப்பரான கிடையரி.
நல்லா பெருவர்க்கமான மாடுண்ணே.
பெருவர்க்கமான மாடு.
ம்.
காம்பு நாலுமே நல்ல நீளம் இருக்கும்ண்ணே. காம்பை பாருங்க, காம்பு பார்த்தீங்கன்னா இத்தான் நல்ல தலையைத்தான் யோசிப்பாங்க.
நல்லா நீளம் இருக்குண்ணே.
நல்ல நீளம், நல்ல கருங்காம்பு மாடு, நல்ல பிளாக்ல சூப்பர் மாடு.
நல்லா கருங்காம்பு. ம். வெல்.
வெள்ளடி கொம்புல நல்ல நெத்தியில அழகான வெள்ளை.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமாண்ணே, 4 கால் வெள்ளை இருக்கு. அதான் மாட்டோட சிறப்பு அம்சம்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில இன்னொரு ஒரு 10ல இருந்து 12 நாள் பிடிக்கும்.
ம்.
மாட்டை பொறுத்தவரையில நல்ல பை செட்டு சூப்பரா வைக்கும்.
இன்னும் பை வைக்கும்.
பை நல்லா வைக்கும்.
ஓகேண்ணே.
ஆமா, நல்ல அழகு மாடு.
ம்.
எல்லாத்துக்குமே மாட்டை பொறுத்தவரையில பிடிக்கும்.
ம்.
நேர்ல வந்து பார்த்து எடுத்துக்கோங்கன்னு தான் மாட்டை பொறுத்தவரையில சொல்லுறது. பெருங்கு வர்க்கத்துல உள்ள மாடுங்கிறதால நேர்ல வந்து பார்த்து எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்றது.
ஓகேண்ணே.
சாப்பாடு முறைக்கு எல்லாத்துக்கும் நல்ல மாடு, குணத்துக்கும் நல்லா இருக்கு.
குணத்துக்கு நல்லா இருக்கும்.
வெயில்ல உள்ளதான் பெண் லேடிஸ் தான் பிடிச்சு வளர்த்த மாடு. அதனால நம்ம இதை வந்து வீடியோஸே வச்சிருக்கோம்.
ஓகேண்ணே.
அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். நம்ம வீட்டுல வந்து சுத்தபத்தமா இருக்குங்கிறதால கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்ட ஆள் வளர்த்த மாடு தான்.
ம். ஓ ஓகே.
ஆமா, அது மாதிரி எல்லா சாப்பாடும் கழனியா இருந்தாலும் சரி, பருத்தி விதையா இருந்தாலும் சரி, என்ன சாப்பாடா இருந்தாலும் சரி நல்லா சாப்பிடும்ண்ணே.
ஓகேண்ணே. ம். ம். ஓகே. ஓகேண்ணே.
நல்லா பை செட்டில் உள்ள மாடு.
ஓ ஓகே.
அடுத்த வார வீடியோல தெரியும், வால் எல்லாமே நல்லா வெள்ளையில சூப்பரா இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணே.
அது மாதிரி வெளியில ஒரு மாடு இருக்கு, அந்த மாடை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ.
சரியா?
ஏன்னா போன வாரம் பார்த்த மாடை பொறுத்தவரை கண்ணுங்க போட்டிருக்கு, காலை கன்று போட்டிருக்கு. மாட்டை பொறுத்தவரை கறவை முறையில் ஒரு நாளைக்கு ஒரு 14ல இருந்து ஒரு 15 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டில் நல்ல பெருவர்க்கமான மாடு.
ஓகேண்ணா. ஓகேண்ணே.
ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிகள் சூப்பராக இருக்கு.
ஓகேண்ணே.
காளை கன்று போட்டிருக்கு மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
ஆமா, அதுல பக்கத்துல உள்ள மாடு வந்து பாத்தீங்கன்னா தலையத்து கிடேரி.
தலையீத்து கிடாரி.
இது வந்து பெண் கண்ணும் போட்டிருக்கு.
ஓகேண்ணே.
சரியா?
ம்.
இதை பொறுத்தவரையில இப்ப சீம்பால் தான், அதனால நம்ம பெருசா சொல்லி கொடுக்க கூடாதுங்கிறதால வீடியோல ஒன்றும் சொல்லல.
ஓகேண்ணே.
அடுத்த வார வீடியோல இதை மாட்டை பத்தி தெளிவா தரோம். சரியா?
ஓ ஓகேண்ணே. Okay, thank you.